P V Bhakti talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராமபக்த அனுமன் தனது பிரபுவாகிய ராமரின் துணைவியாகிய சீதாதேவியை கண்டறிவதற்காக அவர் பிரபுவின் இட்ட கட்டளை ஏற்றுக்கொண்டு இலங்கையை நோக்கி பயணித்தார். எவ்வாறு கடலை கடப்பது என்று தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர் பிரார்த்தனைக்கு பதிலாக அவரது தந்தை வாயு பகவான் அனுமனுக்கு வானில் பறந்து செல்லும் அந்த வலிமையை தந்தார். ஆனாலும் அந்த வானிலை பறக்கும்போது அவருக்கு பல தடங்கல்கள் வந்தன. எல்லாவற்றையும் முறியடித்து அவர் இலங்கையின் எல்லையை அவர் தொட்டார். பிறகு ஒவ்வொரு மாளிகையாக சென்று அங்கு சீதாதேவி இருக்கிறார்களா என்று தேட ஆரம்பித்தார். ஏனென்றால் புறப்படுவதற்கு முன்னால ஸ்ரீராமர் சீதாதேவியின் சில அடையாளங்களை தந்தார். அதை அவர் மனதில் நன்றாக ஏற்றிக்கொண்டார். முதலில் சென்றது ஒரு மாளிகை. அங்கு நன்றாக உறங்கிக் கொண்டிருந்த கும்பகர்ணனை பார்த்து நிச்சயமாக இவன் ஒரு மாமன்னன் அல்ல என்று முடிவு செய்தார். இரண்டாவது மாளிகை சென்றபோது அங்கு விபீஷணனை பார்த்தார். அவரது அறம் சார்ந்த முகத்தை பார்த்த பிறகு இவ்வளவு ஆத்மீகமாக இருக்கக்கூடியவன் நிச்சயமாக ராவணன் அல்ல என்று முடிவு செய்தார். பிறகு மண்டோதரி இருக்கும் மாளிகையை சென்றார். அங்கு மண்டோதரியை பார்க்கும்பொழுது அவருக்கு இவர்கள் சீதா இருக்க முடியாது, ஏனென்றால் நிச்சயமாக சீதா தேவி ஒரு மாளிகையில் இவ்வளவு ஆடம்பரத்துடன் இருக்க முடியாது என்று முடிவு செய்தார். பிறகு அவர் சென்ற அடுத்த மாளிகையில் ராவணனை பார்க்க முடிந்தது. பத்து தலையுடன் ஒவ்வொரு தலையாக நொறுக்கி ராவணனை அழிக்க வேண்டும் என்று அவர் மனமும் கையும் துடித்தது. ஆனால் அவரது ஞானம் அவரது கையை கட்டி போட்டது. ஏனென்றால் ஸ்ரீராமர் சொல்லி அனுப்பியது சீதாதேவியை கண்டறிய சொன்னாரே தவிர ராவணனை கொன்று வா என்று சொல்லவே இல்லை. ஆகவே தன்னை அடக்கிக் கொண்டார். பிறகு கழுகின் வேந்தனாகிய தொழத்தக்க சம்பாதி என்பான் அவருக்கு தந்த உறுதிமொழி அவருக்கு நம்பிக்கை அளித்தது. இலங்கையில்தான் சீதாதேவி சிறை வைக்கப்பட்டிருக்கிறாள் என்று கூறியதில் தவறு இருக்காது என்று முடிவுக்கு வந்தான் அனுமன். பாய்ந்து ஓடும் அவன் கால்கள் மரங்களையும் மாட மாளிகையையும் தாவின.
காக்கை திரியும் தோற்றம் கண்டு அவன் சோகம் தீர்க்கும் அசோகவனத்தை கண்டான். இருளில் ஒளிவிடும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அரக்கியர் சூழ்ந்திருந்த இடத்தில் கவலையில் தோய்ந்த ஒரு நங்கையை கண்டான். அதனை கண்டு தேவர்கள் ஆரவாரித்தனர். வெற்றி வாசல் வழி திறந்து காட்டியது. அவன் சித்திரத்தில் தீட்டிய அழகு வடிவத்தை சிந்தனை முகத்தில் தேக்கிய வடிவத்தில் கண்டான் அனுமன். புகையுண்ட ஓவியமாக சீதாதேவி காணப்பட்டாள். அரக்கியர் மத்தியில் அவள் நொடிந்திருந்தது பார்க்க மிகவும் வேதனையாக இருந்தது அனுமனுக்கு. புலிக்கூட்டத்தின் நடுவே துள்ளி ஓடாத மானை போல் இருந்தாள் சீதை. சிந்தனை முகத்தில் தேக்கி தன் வாழ்வை எண்ணி நிந்தனை செய்து கொண்டிருந்த சீதையை கண்டான் அனுமன். அப்பொழுது சீதையின் நினைவுகள் பற்றி அனுமன் தன் ஞான பார்வையால் பார்க்க முடிந்தது. அனுமன் கண்ட நாடகத்தின் இறுதியாக சீதாதேவி உயிர் விடுவதற்கு துணிந்து அங்கிருக்கக்கூடிய குறுக்கத்தி செடியை உதவியுடன் அதை கயிறாக மாற்றிக்கொண்டு தன்னையே மாய்த்து கொண்டு துணிந்தார். அப்பொழுது நிச்சயமாக சோகத்தின் எல்லையில் இருக்கக்கூடிய சீதாதேவி வேகமாக நாம் காப்பாற்ற வேண்டும், அதற்கு மருந்து என்ன என்று பார்த்தான். ராமன் என்ற திருப்பெயர்தான். ராமன் வாழ்க என்று குரல் கொடுத்தான். அந்த பெயர் சீதாதேவிக்கு உயிரை தந்தது. புத்துளியை கண்டாள். அவள் பார்வை ஒளிவந்த திக்கை நோக்கிற்று. வீரனே, நீ யார் என்று கேட்டாள். அப்பொழுது அனுமன், நான் ஸ்ரீராமன் அனுப்பிய தூதுவன், என் பெயர் அனுமன் என்றான். காட்டுக்கூச்சல் கேட்டு பழகிய சீதாதேவிக்கு தெய்வ கீதம் கேட்பது போல் இருந்தது அனுமன் சொன்னது. அவள் உள்ளம் உருகியது. ராமன் பெயரை கேட்டதும் சீதாதேவிக்கு வாழ்க்கை வாயில் தென்பட்டது. வேதங்கள் மறையவில்லை, அவற்றின் நாதங்களை அவளால் கேட்க முடிந்தது. ராமன் தன்னை கைவிடவில்லை, உயிர் காவலனாய் இருக்கிறான் என்பதை அறிந்தாள். நீ எப்படி இங்கு வந்தாய் என்று கேட்க, அதற்கு அனுமன், அங்கதன் தலைமையில் தென் திசை நோக்கி அனுப்பப்பட்ட படை வீரர்களுள் நானும் ஒருவன். இங்குதான் இருப்பது அவனுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள் சீதாதேவி. காற்றிடை நீ விரித்த மற்றைய அணிகலன்களால் தான் உம் மங்கள அணியை காத்தன என்று அனுமன் கூறினான்.
இருக்கட்டும், ஆனால் நீதான் ஸ்ரீராமர் அனுப்பிய அனுமன் என்பதற்கு என்ன ஆதாரம், அதை காட்ட முடியுமா என்று சீதாதேவி கேட்டார். அனுமன் தனது ஆதாரங்களை காட்ட முடிவெடுத்து ஆரம்பித்தான். என்ன என்பதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஜெய் ஆஞ்சநேயர்.